Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா பீங்கான் பொருட்கள் வந்து கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ உப்பு அந்த மாதிரிலாம் தட்டி வைக்கிறது மாதிரி ஜாடி வச்சுருந்தாங்க. அப்புறம் ஊறுகாய் போட்டு வைக்கிற மாதிரி, புளி போட்டு வைக்கிற மாதிரி, ஒரு ஆஃப் லிட்டர் தயிர் வந்து இந்த மாதிரி இந்த எல்லோ கலர் இருக்குது பாருங்கள், இந்த எல்லோ அந்த ப்ளூலாம் ஆஃப் லிட்டர் தயிர் பிடிக்குமா, ஆஃப் லிட்டர் தயிர் ஊற்றி வைக்கிற மாதிரிலாம் இருந்தது. ஃப்ளவர் வாஸுக்கெல்லாம் இந்த பீங்கான் இதுக்கு மேலே வச்சு வைக்கிற மாதிரி, அலங்காரத்துக்கு வைக்கிற மாதிரி உள்ள ஃப்ளவர் வாஸ்க்கு உள்ள அந்த இது இருந்தது. அப்புறம் கண்ணாடி பவுல்லாம், குட்டி குட்டி கண்ணாடி பவுல்லாம் விளக்கு முன்னாடி நம்ம வைக்கிறதுக்கெலாம் அழகாக இருக்கும், பிரசாதம் வைக்கிறதுக்கெலாம் அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. மண் உண்டியல் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி மண் உண்டியல் வாங்கி நம்ம காசு சேர்க்கும் போது நம்ம வந்து இடையில நம்ம வந்து உடைக்க முடியாது, காசு ஃபுல்லாக தான் சேர்ந்தா மட்டும்தான் உடைக்க முடியும். அது அப் அப்படிலாம் கா இடையிலலாம் காசு வந்து உண்டியல்லேருந்து எடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி மண் உண்டியல் வாங்கி யூஸ் பண்ணாங்கன்னா அந்த ம மண் உண்டியல் நிறைய வரைக்கும் நம்ம எடுக்காமல் இருக்கலாம். குட்டி குட்டி பொம்மைகள், அப்புறம் குட்டியாக அந்த மெரூன் வித் ஒயிட் இருக்கக்கூடிய அந்த பவுல்லாம் வந்து எண்பது ரூபா. தட்டுகள் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே எவ்வளவு சூப்பராக க்யூட்டாக இருந்தது. இந்த மாதிரி பீங்கான் பொருட்கள் வாங்கி நம்ம கிச்சனில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பொருள் நம்ம ஃபில் பண்ணி வச்சுருந்தோன்னா பார்க்குறதுக்கும் அவ்வளோ அட்டகா அட்டகாசமாக இருக்கும். ப்ளஸ் வந்து ஹெல்த் பெனிஃபிட்டும் அதிகம். எந்த பொருளும் சீக்கிரத்தில் கெட்டு போகாது. தயிர் ஊறுகாய்லாம் போட்டு வச்சோன்னா சீக்கிரமாக கெட்டு போகாதான், உடம்புக்கு நல்லது அப்படின்னாங்க. எல்லாத்துக்கும் மேலே என்னென்னா இந்த பொருட்களை வந்து பீங்கான் பொருட்களை யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு பொறுமை வரும். அந்த பொருளை அந்த மூடி எடுத்தோன்னா எடுத்த இடத்துல எடுத்த பொருளை வைக்கணும், இல்லைன்னா அது கீழே விழுந்துன்னா அது உடஞ்சிரும் நமக்கு தெரியும். நம்ம ஹேண்டில் பண்ணும்போது எடுத்த இடத்துல ஒரு பொருளை வைக்கணுங்கிற எண்ணமும் ஒரு பொறுமையும் நமக்குள்ளேயே வரும். நம்மளை அறியாமையே அதை ஹேண்டில் பண்ணும்போது வரும்போது இந்த இதை நம்ம நம்ம ஹேண்டில் பண்ணும்போது எல்லா விஷயமே நம்மளுக்கு ஒரு பொறுமை கிடைக்கும். நமக்கு எல்லா விதமான சாமி பொம்மைகளுமே வச்சுருந்தாங்க. நான் வந்து அன்னபூர்ணி சிலை தான் குட்டியாக கேட்டேன், அவங்கள்ட்ட இல்லை. த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் தான் அவங்க வருவாங்களாம். நெக்ஸ்ட்டு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு தான் வருவேன்னு சொன்னாங்க. அதுக்கடையில் நம்ம வேறு எங்கேயாவது கிடச்சுன்னா வாங்கலாம். வாங்கிட்டு உங்கள் கூட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். நான் வாங்கினது என்னன்னு பார்த்தா, நான் இந்த ரெண்டும் தாங்க வாங்கினேன். இந்த க்ரீன் கலர் வந்து பூஜை ரூமில் அரிசி போட்டு அன்னபூர்ணி சிலை நடுசில் வச்சு வைப்பாங்க, அதுக்காக தான் நான் வாங்கினேன். ஆனால் அன்னபூர்ணி சிலை வந்து அவங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து நம்ம ஆஃப் லிட்டர் தயிர் வரைக்கும் ஊற்றி வைக்கலாம், வச்சோன்னா நம்ம கெட்டு போகாது சீக்கிரத்தில், ஊறுகாய் தயிரெல்லாம் போட்டு வச்சா கெட்டு போகாதுன்னு சொன்னாங்க, உடம்புக்கும் நல்லதுன்னு சொன்னாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இந்த மாதிரி பீங்கான் பொருட்களை வாங்குகிறேன். நான் யூஸ் பண்ணது கிடையாது. யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்கிறேன். நம்ம இனிமேல் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் கூட வீடியோ போடுறேன். உப்பு தட்டி வைக்கிற மாதிரி, புளி தட்டி வைக்கிற மாதிரிலாம் வாங்கணும்னு எனக்கு ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye, see you, take care. க்யூட்டாக இருக்குது.